பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன்னு. ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு 2 கிளாஸ் தண்ணி, 1.5 கிளாஸ் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஒரு கிளாஸு, 2 கிளாஸு, 3 கிளாஸ். மாவு கட்டி ஆகாமல் இருக்கும், வேறு ஒன்று லைட்டாக அரைச்சிங்கன்னா போதும். மாவு கலக்கி அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ பொருள்களை போடுவோம். கிரீன் சில்லி கொஞ்சம், மிளகு கொஞ்சம், 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு வெங்காயம், கேரட் 1, குடமிளகா அரை, மல்லி இலை கொஞ்சம், ரவை கொஞ்சம் போட்டுக்கணும், ஜீனி கொஞ்சம். ஜீனி விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைனா வேண்டியதில்லை. ஜீனி கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சிடணும். தேவைக்கு கொஞ்சம் கல் உப்பு. மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்டு கிண்டிங்கன்னா அடியில் கொஞ்சம் உறைஞ்சிருக்கும். இது அடி தோசைகளில் எண்ணெயை தடவிட்டு ஊற்றணும். அப்படியே திருப்பி போட்டு வேண்டியதான். வெந்துருச்சு தோசை. ஒரு உணவு இருக்கும், அருமையாக இருக்கும். இட்லி மாவு இல்லைன்னா இதை ஊற்றிக்கலாம். ரைஸ் இப்படி தான் ஊற்றணும். அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். அப்படியே திருப்பி போட்டு வேண்டியதான். வெந்துருச்சு தோசை. ஒரு உணவு இருக்கும், அருமையாக இருக்கும். இட்லி மாவு இல்லைன்னா இதை ஊற்றிக்கலாம்.